ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சில நிகழ்வுகள்லாம் திரும்பி நம்ம பார்க்கக்கூடாது, திரும்பி வரக்கூடாது அப்படின்னு தான் நினைப்போம். ஆனால் இந்த நிகழ்வு மட்டும் அடிக்கடி நடந்துக்கிட்டு தான் இருக்குது நம்ம நாட்டில். இப்போ பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் ஒரு ஒம்பது வயசு குழந்தைய கொன்னுருக்காங்க. அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? அந்த குழந்தை இறக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும், எவ்வளோ வலியில் அனுபவிச்சிருக்கும். அப்பா எங்கன்னு கேட்டிருக்கோம், அம்மா எங்கன்னு கேட்டிருக்கோம். அவங்க பெற்றவங்க எத்தனை நாளாக மூணு நாளாக வந்து குழந்தைய காணோன்னு சொல்லிட்டு எவ்வளோ தேடி எவ்வளோ வலியில் இருந்திருப்பாங்க. ஏன் இது மாதிரி தப்பு பண்ணுறவங்களுக்கு ஏன் இது மாதிரி அதெல்லாம் யோசிக்க மாட்றீங்க? யோசிச்சு பாருங்கள். அந்த குழந்தைய எப்படி அவங்க ஒம்பது வயசு ஆகுது, ஒம்பது வயசு வரைக்கும் அந்த குழந்தைய அவங்க எப்படி எப்படி பார்த்து வளர்த்துருப்பாங்க. அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நம்ம இந்த தப்புலாம் நடக்கும்போது ஒவ்வொரு டைமும் நம்ம மக்கள்லாம் சொல்கிறது வந்து கடுமையான தண்டனை கொடுக்கணும்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இந்த அரசியல்வாதிங்க இது வரைக்கும் ஒரு கடுமையான சட்டத்தை கொண்டு வரல. இது நடக்கும்போது மட்டும் வந்து இதை மாதிரி வருத்தம் தெரிவிச்சுட்டு போயிடுறாங்க. ஸோ நம்ம அவங்கள நம்பி யூஸ் இல்லை. நம்ம குழந்தைய நம்ம காப்பாற்றணும் அப்படின்னா நம்ம குழந்தைய சொல்லிக் கொடுங்க. யார் அதை கூப்பிட்டாங்க அப்படின்னா போகக்கூடாதுன்னு சொல்லி விடுங்க. அப்படி கூப்பிட்டாலும் உடனே வந்து அப்பா அம்மாட்ட சொல்ல சொல்லுங்கள். அப்பா அம்மாவும் வேலைக்கு போயிருந்தால் கூடமே அண்ணன் இருப்பாங்க, சொந்தக்காரங்க இருப்பாங்க. அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு இது மாதிரி கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்ல சொல்லுங்கள். யாராவது தெரியாதவங்க வாங்கி கொடுத்தா கூட வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டா கூட கடைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுங்கள். சொன்னால் உடனே அப்பா அம்மாட்ட வந்து சொல்ல சொல்லுங்கள். நம்ம குழந்தைய நம்ம காப்பாற்றணும், நம்ம குழந்தைக்கு எல்லாமே சொல்லி கொடுத்தே ஆகணும். ஏன்னா இந்த தப்பு செய்கிறவங்க வந்துட்டு ஈஸியாக தப்பு செஞ்சுட்டு போயிடுறாங்க. ஆனால் அதில் வந்துட்டு நம்ம அதில் பாதிக்கப்படுறது வந்து அவங்களுடைய குழந்தை இறந்தவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ பாதிப்புன்ட்டு. ஸோ நம்ம குழந்தைய இது போல் இழக்கக்கூடாது அப்படின்னா அந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க. யார் கூப்பிட்டாலும் தெரியாதவங்க கூப்பிட்டா போகக்கூடாதுன்னு சொல்லுங்கள். அப்படி கூப்பிட்டாலுமே வந்துட்டு அப்பா அம்மாவிட்ட வந்து சொல்ல சொல்லுங்கள்.